வாரத்தின் முதல் நாளிலே தேவனை தொழுது கொள்ளும்படியாக கூடி வந்திருக்கிறதான உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் சத்தியத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதியை நாம் வாசிக்க கேட்டோம். சில வாரங்களாக நம்முடைய மகா பிரதான ஆசாரியர் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். நமக்கு ஏன் பிரதான ஆசாரியர் இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனை தொழுது கொள்ள கண்டிப்பாக யார் இருக்கணும்னா ஒரு பிரதான ஆசாரியன் இருக்க வேண்டும். இயேசு யூத கோத்திரத்திலிருந்து தான் வந்துக்கிறாரு. அவர் எப்படி பிரதான ஆசாரியராக இருக்க முடியும்? கேள்வி அதுதான். அதனாலதான் தேவன் எந்த முறைமையின்படியாக இயேசுவை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்தினார்னா, மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்ன பண்ணுகிறாருங்க, ஏற்படுத்துகிறார். நாம் தேவனை தொழுது கொள்கிறோம் என்று சொன்னால் அதுல என்ன இருக்குன்னு நமக்கு பலன் இருக்கு. நாம் நித்தியத்திலே தேவனிடத்திலே சேர வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை அல்லாமல், மகா பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் தேவனிடத்தில் நாம் என்ன செய்ய முடியாதுன்னா சேரவே முடியாது, இல்லைங்களா? பாருங்க, போன வாரம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் என்ன விசுவாசிக்கிறாங்கன்னா, சோதோமின் ராஜா தான் மெல்கிசேதேக்கு அப்படின்னு விசுவாசிக்கிறாங்க. சோதோமின் ராஜா ஒரு துன்மார்க்கமான ராஜா. அந்த தேசம் கூட எப்படிப்பட்ட தேசம்னா ஒரு துன்மார்க்கமான ஒரு தேசம் என்பதை கூட நாம் கற்றுக்கொண்டோம். மெல்கிசேதேக்கு என்பவர் வேற, சோதோமின் ராஜா என்பவர் வேற நம்ம பார்த்தோம், சரிங்களா? இன்னும் சில பேர் என்ன விசுவாசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கா வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கா வந்துக்கிறாரா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்க. இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன். மெல்கிசேதேக்கு யாருன்னா தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன் அப்படின்னு சொல்லப்பட்டு. அப்ப நம்மள எடுத்துக்கோங்களேன், உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவங்களுக்கு யார் இருப்பாங்கன்னா தகப்பன் இருப்பாங்க, தாய் இருப்பாங்க, வம்ச வரலாறு இருக்கும். ஆனால் மெல்கிசேதேக்கு இது மூணுமே இல்லை. தகப்பனும் இல்லை, தாயும் இல்லை, வம்ச வரலாறும் அவருக்கு இல்லை. அந்த வசனத்துல பாருங்க, இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவு உடையவனாயிராமல். அவருக்கு நாட்களின் துவக்கமும் கிடையாது, ஜீவனுடைய முடிவும் கிடையாது. நமக்கு என்ன இருக்குன்னா நாட்களின் துவக்கம் இருக்கு, ஜீவனுடைய முடிவு நமக்கு தெரியாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்முடைய மரணம் எப்பொழுது சம்பவிக்கும் என்பது நமக்கு என்ன ஆகாதுங்க, தெரியாது. அப்ப நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவு உடையவனாயிராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய். தேவனுடைய குமாரனா இருக்கிறாரா அல்லது தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவரா இருக்கிறாரா மெல்கிசேதேக்கு? அந்த வேத வாக்கியத்துல பாருங்க, தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான். இந்த வேத வாக்கியத்தை நம்ம தெளிவா வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய்.
அப்ப இந்த வேத வாக்கியம் நமக்கு தெளிவா சொல்லுது, தேவனுடைய குமாரன் வேற, மெல்கிசேதேக்கு வேற. வசனத்துல பாருங்க, தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய். எந்த விஷயத்துல தேவனுடைய குமாரனுக்கு அவர் ஒப்பானவராக இருக்கிறாரு? தாயும் தகப்பனும் வம்ச வரலாறும் இல்லாதவர் யாரு? இயேசு கிறிஸ்து. நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவு உடையவராய் இராமல் யார் இருக்கிறா? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதே போல மெல்கிசேதேக்கும் அப்படிதான் இருக்கிறார். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில தான் இயேசு கிறிஸ்து யார் இருக்காங்க? தாய் தகப்பன் இருக்கிறான், வளர்ப்பு தகப்பன் தாய் இருக்கிறான். இயேசு கிறிஸ்துக்கு வந்து வம்ச வரலாறு இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து உலக தோற்றத்துக்கு முன்பே இருக்கிறாரு. அப்ப இந்த வேத வாக்கியத்தை வாசிக்கின்ற பொழுது எந்த விஷயத்துல அவர் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவராக இருக்கிற மெல்கிசேதேக்கு தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறாரு. இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவு உடையவனாயிராமல். இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாரோ அதே போல மெல்கிசேதேக்கு எப்படி இருக்கிறாருங்க, அப்படிதான் இருக்கிறார். அப்ப இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மெல்கிசேதேக்கு வேற, இயேசு கிறிஸ்து வேற. இயேசு கிறிஸ்து யாரு? அவர் தேவனுடைய குமாரன். மெல்கிசேதேக்கு யாரு? ஆசாரியன், உன்னதமான தேவனுடைய ஆசாரியன். இந்த வேத வாக்கியம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இயேசு வேற, மெல்கிசேதேக்கு வேற. தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவரா யார் இருக்கிறா? மெல்கிசேதேக்கு இருக்கிறார். எந்த வகையில? தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவர், நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் இல்லாதவராக இருக்கிறார். சரிங்களா? ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா மெல்கிசேதேக்கு வந்து ராஜாவாகவும் இருந்தாரு, ஆசாரியராகவும் இருந்தாரு. அதே போல இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாருன்னா ராஜாவாகவும் இருக்கிறாரு, ஆசாரியராக இருக்கிறாருன்னு சொல்றான். உண்மையில வேத வாக்கியம் அப்படி போதிக்கிறது? சரி, மெல்கிசேதேக்கு எந்த தேசத்துக்கு ராஜாவா இருந்தாரு? ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? சரி, நம்ம பார்க்கலாம். எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பாருங்க. இந்த மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாய் இருந்தான். மெல்கிசேதேக்கு யாரு? சாலேமின் ராஜா. அப்ப நிறைய பேர் என்ன விசுவாசிக்கிறாங்கன்னா, ஆபிரகாமுடைய காலகட்டத்துல சாலேம்ங்கிற ஒரு தேசம் இருந்தது, அந்த தேசத்துல ஒரு ராஜாவா இருந்தான்னு விசுவாசிக்கிறான். ஏன்னா வேத வாக்கியம் அப்படிதான் சொல்லுது இல்லைங்களா? சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமா இருந்தான். ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான். சரி, உண்மையிலே வந்து மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவா இருந்தாரு. அப்படி ஒரு நீதியான தேசம் இருந்ததா?
ஒரு நீதியான தேசம் இருக்கும் என்று சொன்னால் தேவனே அந்த தேசத்திலிருந்து ஒரு நபரை ஏன் தேவன் தெரிந்து கொள்ளல? ஏன் ஆபிரகாமை ஏன் தேவன் தெரிந்து கொள்றாரு? ஆபிரகாமையும் கானான் தேசத்துக்கு அவர் அனுப்புறாரு. ஏன் ஒரு பக்தியுள்ள சந்ததியை ஏன் தேவன் உருவாக்குறாரு? அப்ப சாலேமின் ராஜானா முதல்ல என்ன அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சாலேமின் ராஜா என்பது ஒரு தேசமா? அந்த தேசத்துக்கு ஒரு ராஜாவா இருந்தாரா? இல்லைங்களா? கீழே பாருங்க ரெண்டாம் வசனத்துல எபிரேயர் 7:2 இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். தசமா கொடுக்கிறாரு. இவனுடைய முதற் பேராகிய மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும். அவருடைய முதற் பேர் என்ன? ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பேர் இருக்குது. இந்த மனுஷனுக்கு எத்தனை பேர் இருக்குன்னா ரெண்டு பேர் இருக்குது. அது முதல் பேர் என்ன? மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும், பின்பு சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்று அர்த்தமாம். தேவன் அர்த்தம் தான் கொடுக்கிறார். அப்ப மெல்கிசேதேக்கு ரெண்டு பேர் இருக்கு. மெல்கிசேதேக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அந்த பேர் என்ன? சாலேமின் ராஜா. ஒரு மனுஷன் ரெண்டு பேர் இருக்கக்கூடாத இல்லைங்களா? சில மனுஷர்ல பார்த்தா ரெண்டு பேர் வச்சிருப்பாங்க. வீட்டுல கூப்பிடறதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க, ரெஜிஸ்டர்ல ஒரு பேர் பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க. அப்ப இவருக்கு ரெண்டு பேர் இருக்குது. ஒண்ணு மெல்கிசேதேக் என்பதற்கு பாருங்க முதற் பேராகிய, அப்ப முதற் பேர்னா ரெண்டாவது ஒரு பேர் இருக்கணும் இல்லைங்களா? அந்த ரெண்டாவது பேர் தான் என்ன? சாலேமின் ராஜா. அப்ப மெல்கிசேதேக் என்பதற்கு நீதியின் ராஜா என்றும், சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம். தேவன் அர்த்தம் கொடுக்கிறார். அந்த பேருக்கான அர்த்தத்தை என்ன செய்யறாருங்க? கொடுக்கிறார். மெல்கிசேதேக்குன்னு என்ன அர்த்தம்? நீதியின் ராஜா தான் அவருடைய முதற் பேரு. அவருடைய ரெண்டாவது பேர் என்ன? சாலேமின் ராஜா, சமாதானத்தின் ராஜான்னு சொல்றார். சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்று அர்த்தமா. அப்ப ரெண்டு நேம்ல அவர் அழைக்கப்பட்டிருக்கிறாரு. ஒன்னு நீதியின் ராஜான்னு அழைக்கப்பட்டிருக்கிறாரு, ரெண்டாவது சமாதானத்தின் ராஜா என்ன செய்யப்பட்டிருக்கிறாருங்க? அழைக்கப்பட்டிருக்கிறாரு. அப்ப இவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க? சாலேமின் ராஜானா சாலேம்னு ஒரு தேசம் இருந்தது, அதுக்கு ராஜாவா இருந்தான்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு தேசமே இல்லை ஆபிரகாமுடைய காலகட்டத்தில். அப்படி ஒரு தேசம் இருக்கும் என்று சொன்னால் அந்த தேசத்துல ராஜாவும் இல்லை. இவருக்கு ரெண்டு பேர் இருக்குது. ஒன்னு மெல்கிசேதேக்கு, இன்னொன்னு சாலேமின் ராஜா. முதற் பேராகிய மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும், சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம். நீதியின் ராஜா சமாதானத்தின் ராஜாவா இருக்கிறார். பாருங்க, ஒரு பேர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் பைபிள்ல, தேவன் தான் அர்த்தத்தை கொடுப்பார். உதாரணமா பாருங்க, ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பாருங்க. இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். அப்ப ஆபிராம்ங்கிற பேரை தேவன் எப்படி மாத்துறாருன்னா ஆபிரகாம் மாத்துறார். அந்த பேருக்கான அர்த்தம் என்ன? திரளான ஜாதிகளுக்கு தகப்பன். தேவன் தான் அர்த்தம் கொடுக்கிறார் பேருக்கு. மெல்கிசேதேக்கு, சாலமின் ராஜா, இதுக்கெல்லாம் தேவன் தான் அர்த்தம் கொடுக்கிறார், பேருக்கான அர்த்தத்தை கொடுக்கிறார் இல்லைங்களா? ஆதியாகமம் 17:15-16 பாருங்க. பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாரா என்று அழையாதிருப்பாயாக, சாராள் என்பது அவளுக்கு பேராயிருக்கும். நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனை தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதியின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஆசீர்வதிப்பேன் என்றார். சாராள் என்பதற்கு அர்த்தம் என்ன? ஜாதிகளின் தாய். தேவன் தான் அர்த்தம் கொடுக்கிறார். அப்ப மெல்கிசேதேக்கு ரெண்டு பேருக்கு நம்ம பார்க்கிறோம். ஒன்னு மெல்கிசேதேக்கு, இன்னொன்னு சாலமின் ராஜா, சமாதானத்தின் ராஜா, நீதியின் ராஜா. அப்ப தேவன் தான் என்ன செய்யறாருன்னு அர்த்தம் கொடுக்கிறார். அவர் எந்த தேசத்துக்கும் என்னவா இல்ல, அவர் ராஜாவாக இல்லை. அவர் ராஜாவா இல்லை. அவர் எங்கிருந்து வந்தவர்? கேள்வி அதுதான். எங்கிருந்து வந்தவர்? தாயும் தகப்பனும் வம்ச வரலாறும் இல்லாதவன் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவர் பூமிக்குரியவரா? நாட்களின் துவக்கமும் முடிவும் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னு அவர் பூமிக்குரியவரா? உலகத்துல ஒரு மனிதன் பிறப்பான் என்று சொன்னால் அவனுக்கு வந்து தாய் தகப்பன் இருப்பாங்க, அவனுக்கு வம்ச வரலாறு இருக்கும், அவனுக்கு முடிவு இருக்கும், மரணம் இருக்கும். ஆனால் மெல்கிசேதேக்கு மரணம் என்பது இருக்கிறதா? எபிரேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்க. மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர். அப்ப மெல்கிசேதேக்கின் முறைமை என்பது என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அவர் ராஜாவும் இருந்தாரு, ஆசாரியாவும் இருந்தாரு. அதே போல இயேசு என்னவா இருக்காருன்னா ராஜாவும் இருக்கிற ஆசாரியா இருக்குன்னு சொல்றாங்க. மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியர்னு அர்த்தம் என்ன? எபிரேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பாருங்க. அப்படியே வேறொரு இடத்திலும் நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரா இருக்கிறீர் என்று சொல்லியிருக்கிறார். மெல்கிசேதேக்கின் முறைமை என்ன? வசனத்துல பாருங்க, என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர். அப்ப மெல்கிசேதேக்கு இன்னைக்கு வரைக்கும் தேவனுடைய உன்னதமான தேவனுடைய ஆசாரியராக இருக்கிறாரா?
என்றென்றைக்கும் ஆசாரியன் என்ன அர்த்தம்? நிறைய பேர் சொல்றாங்க அப்படிலாம் இல்லை. இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஆசாரியன் அர்த்தம் என்ன? என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருப்பது. சரிங்களா? எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பாருங்க. நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரா இருக்கிறீர் என்று சொல்லிய சாட்சிக்கு தக்கதாக அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படியே ஆசாரியரானார். என்றென்றைக்குமான அர்த்தம் என்ன? அழியாத ஜீவனுக்குரிய வல்லமை. மெல்கிசேதேக் எப்படி இருக்கிறாருங்க? அழியாத ஜீவனுக்குரிய வல்லமை உடையவரா இருக்கிறாரு. அந்த முறைமையின்படிதான் இயேசு கிறிஸ்து என்னவா இருக்கிறாருங்க? ஆசாரியர், என்றென்றைக்கும் ஆசாரியர். மெல்கிசேதேக்கு இன்னைக்கும் உன்னதமான தேவனுடைய ஆசாராக இருக்கிறாரா? இன்னைக்கும் இருக்கிறார். அந்த முறைமையின்படிதான் இயேசு கிறிஸ்து நமக்கு என்னவா இருக்கிறாருங்க? வசனத்துல என்றென்றைக்கும் ஆசாரியராக இருக்கிறார். சரிங்களா? எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் பாருங்க. அன்றியும் அவர்கள் ஆணை இல்லாமல் ஆசாராக்கப்படுகிறார்கள், இவரோ நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரா இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார், மனம் மாறாமலும் இருப்பார் என்று தம்முடன் சொன்னவராலே ஆணையோடு ஆசாரியரானார். நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரா இருக்கிறீர். மறுபடியும் தேவன் சொல்றார். அப்ப மெல்கிசேதேக்கின் முறைமையின் என்ன அர்த்தம் என்ன? என்றென்றைக்கும் ஆசாரா இருப்பது. இதுதான் மெல்கிசேதேக்கின் முறைமை. இவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க? அவர் ராஜாவா இருந்தாரு, அதே போல இயேசு கிறிஸ்து என்னவா இருக்கிறாரு? ராஜாவா இருக்கிறாரு. அவர் ஆசாரா இருக்கிறாரு, அதே போல இயேசு கிறிஸ்து என்னவா இருக்கிறாரு? அந்த மாதிரி அல்ல, என்றென்றைக்கும் ஆசாரா இருப்பது. அதான் மெல்கிசேதேக்கின் முறைமை. சரிங்களா? எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பாருங்க. நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த துறைக்குள் பிரவேசித்திருக்கிறார். இந்த வேத வாக்கியத்தை நல்லா கவனிங்களேன். இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியர். என்றென்றைக்கும் ஆசாரியர் நம்ம பார்த்த மெல்கிசேதேக். அதோடு மாத்திரமல்ல, இந்த வசனத்தை நம்ம வாசிக்கின்ற பொழுது மெல்கிசேதேக்கின் முறைமையின்படின்னு என்ன அர்த்தம்? நித்திய பிரதான ஆசாரியர். அப்ப மெல்கிசேதேக் எப்படி இருக்கிறாருங்க? நித்திய பிரதான ஆசாரியராக இருக்கிறார்.
அப்ப இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கா வந்தாரா? இல்ல. இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன். அந்த தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவரா யார் இருக்கிறாருங்க? மெல்கிசேதேக்கு இருக்கிறார். என்றென்றைக்கும் ஆசாரியன் அர்த்தம் என்ன? மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான அர்த்தம், மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஆசாரியர் என்பதற்கான அர்த்தம் என்ன? என்றென்றைக்கும் ஆசாரியனா இருப்பது, நித்திய பிரதான ஆசாரியர். மெல்கிசேதேக்கு இன்றைக்கு வரைக்கும் என்னவா இருக்கிறாருன்னா நித்திய பிரதான ஆசாரியராக இருக்கிறாரு. அந்த முறைமையின்படிதான் இயேசு கிறிஸ்து நமக்கு என்னவா இருக்கிறாருங்க? நித்திய பிரதான ஆசாரியர். நமக்கு ஒரே ஒரு பிரதான ஆசாரியர் தான். யார் மாத்திரம்தான் அவரு? இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் மூலமா நம்ம யாரிடத்துல சேர முடியுங்க? தேவனிடத்துல சேர முடியும். இப்ப கேள்வி என்னன்னா, மெல்கிசேதேக் என்பவர் பூமிக்குரிய மனுஷரா? இல்லைங்களா? வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்க. இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன், இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவு உடையவனாயிராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான். இந்த வேத வாக்கியத்தை நல்லா கவனிங்க. அவருக்கு தகப்பன் தாய் வம்ச வரலாறு இல்லை. ரெண்டாவது, நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் அவருக்கு கிடையாது. அதோடு மாத்திரமல்ல, தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவரா இருக்கிறாரு. அதோடு மாத்திரமல்ல, என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான்னு சொல்றாரு. பாத்தீங்களா? நிலைத்திருக்கிறான்னு என்ன அர்த்தம்? இறந்த காலமா, நிகழ்காலமா, அல்லது எதிர்காலமா? நிகழ்காலம். இன்றைக்கு வரைக்கும் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான்னு சொல்றாரு பாருங்க. அப்ப இன்னைக்கும் அவர் ஆசாரியரா உன்னதமான தேவனுக்கு இன்னைக்கும் அவர் என்னவா இருக்கிறார்னா ஆசாரியராக இருக்கிறார், நிலைத்திருக்கிறான்னு சொல்றாரு பாருங்க. என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார். இன்னைக்கும் அவர் என்னவா இருக்கிறாருங்க? ஆசாரியர். அப்படின்னா அவர் இன்னைக்கு நிலைச்சிருக்கிறாருன்னா அவர் பூமிக்குரிய மனுஷரா? அவருக்கு மரணம் என்பது ஏற்பட்டிருக்கு. வசனத்தை பாருங்க. எபிரேயர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை பாருங்க. அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. பூமியில ஒரு மனுஷன் பிறந்துட்டானா அவனுக்கு என்ன இருக்குன்னா, பிறப்பு என்று இருந்தால் மரணம் என்பது இருக்கும். இந்த வேத வாக்கியத்துல வாசிக்கிறேன் பாருங்க. ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் இது மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. மெல்கிசேதேக்கு அது இருக்குதா?
தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லை, அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவு இல்லைன்னு சொன்னா அவர் பூமிக்குரிய மனுஷரா? என்றென்றைக்கும் ஆசாரியர் என்று சொன்னால், என்றென்றைக்கும் ஆசாரியர் என்று சொன்னால் அவர் இன்னைக்கும் இருக்கிறாரு, இன்னைக்கும் இருக்கிறாரு. இன்றைக்கும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியராக நிலைத்திருக்கிறாரு. அந்த முறைமையின்படிதான் இயேசு கிறிஸ்து என்னவா இருக்கிறாரு? ஆசாரியராக நிலைத்திருக்கிறார். இல்லைங்களா? எபிரேயர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் பாருங்க. நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். ரெண்டாவது பாருங்க, மெல்கிசேதேக்கு நித்திய பிரதான ஆசாரியராக இருக்கிறார். நித்திய பிரதான ஆசாரியர். அப்ப நித்திய பிரதான ஆசாரியர்னா இன்னைக்கு வரைக்கும் நித்திய பிரதான ஆசாரியர் உன்னதமான தேவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் நித்திய பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அந்த முறைமையின்படிதான் இயேசு கிறிஸ்து என்ன வருகிறாரு? நித்திய பிரதான ஆசாரியர். அவருக்கு மரணங்கிறத ஒண்ணு இருந்துச்சுன்னு சொன்னா இயேசு கிறிஸ்து எப்படி இருக்க முடியாதுங்க? என்றென்றைக்கும் பிரதான ஆசாரியராக நிலைத்திருக்க முடியாது. ஏன்னா ஒரு பூமிக்குரிய மனுஷன் வச்சுக்கோங்களேன், அவருக்கு மரணம் என்பது இருக்கும். அப்ப அந்த முறைமையின்படி இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தப்பட்டிருப்பார் என்று சொன்னால் அவர் நித்திய பிரதான ஆசாரியராக இருக்க முடியுமான்னு பார்த்தா நித்திய பிரதான ஆசாரியராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ண முடியாது? இருக்க முடியாது. என்றென்றைக்கும் ஆசாரியராக என்ன பண்ண முடியாதுங்க? இயேசு கிறிஸ்து நிலைத்திருக்க முடியாது. அவர் நித்திய பிரதான ஆசாரியர் இருக்கிறதுனாலதான் இயேசும் என்னவா இருக்கிறாரு? நித்திய பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதுனாலதான் இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் எப்படி இருக்கிறாருங்க? ஆசாரியராக நிலைத்திருக்கிறார். இல்லைங்களா? எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் பாருங்க. இவன் எவ்வளவு பெரியவனாய் இருக்கிறான் பாருங்கள். கோத்திர தலைவனாகிய ஆபிரகாம் முதலாய் கொள்ளையிடப்பட்ட பொருட்களில் இவனுக்கு தசம பாகம் கொடுத்தான். நல்லா கவனிச்சு பாருங்களேன். இந்த வேத வாக்கியத்துல விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம் அழைக்கப்பட்டிருக்கிறாரு. கோத்திர பிதாக்கள்ல வந்து முதன்மையா இருக்கிறது யாருன்னா ஆபிரகாம் தான். ஆபிரகாம் யாருக்கு தசமாக கொடுத்துக்கிறாருன்னா மெல்கிசேதேக்கு தசமாக கொடுத்துக்கிறார். கொள்ளையிடப்பட்ட எல்லாவற்றிலும் என்ன பண்ணிக்கிறாருங்க? தசம பாகம் கொடுத்துக்கிறார். பாருங்க, வசனத்தை நம்ம வாசிக்கலாம். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் பாருங்க. ஆகிலும் அவருடைய வம்ச வரிசையில் வராதவனாகிய இவன் ஆபிரகாமின் கையில் தசமபாகம் வாங்கி வாக்கு தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதித்தான். வசனத்தை பாருங்க. சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுகிறான். சிறியவன் யாருன்னா ஆபிரகாம். பெரியவர் யாரு? மெல்கிசேதேக்கு. இந்த வசனத்துல பாருங்க, இவன் ஆபிரகாம் கையில் தசம பாகம் வாங்கி ஒரு எந்த கோத்திரத்திலிருந்து வரல? எபிரேயர் 7:5 லேவியின் கோத்திரத்திலிருந்து மெல்கிசேதேக்கு வரல. லேவியின் கோத்திரம் எப்ப ஏற்படுத்தப்பட்டது? யாத்திராகம புஸ்தகத்திலிருந்து ஏற்படுத்தப்பட்டது, யாத்திராகமம் லேவியராகமத்துல. ஆனால் ஆதியாகம புஸ்தகத்திலே ஒரு பிரதான ஆசாரியன் இருந்தாரு. அவர் யாரு? மெல்கிசேதேக்கு. இங்க வாசிக்கணும் பாருங்க. ஆபிரகாம் கையில் தசம பாகம் வாங்கி வாக்கு தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதித்தான். சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகம் இல்லை. 8ஆம் வசனம் பாருங்க. அன்றியும் இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசம பாகம் வாங்குகிறார்கள். ஆரோனின் ஆசாரியத்துவத்துல வந்தவங்க எல்லாருமே மனுஷர்கள் தான். அவர்கள் எல்லாருமே மரிக்கிறவங்க தான். அவங்க யாரும் நிலைத்திருக்க முடியாது. அவங்க என்ன இருக்குன்னா மரணம் என்பது அவங்களுக்கு இருக்கு. வசனத்துல பாருங்க, அன்றியும் இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசம பாகம் வாங்குகிறார்கள், அங்கேயோ பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் வாங்கினான். அப்ப மரிக்கிற மனுஷர்கள் சொல்லும் பொழுது மெல்கிசேதேக்கு பத்தி சொல்லும்போது என்ன சொல்ல பாருங்க, அங்கே பிழைத்திருக்கிறான். இப்ப மெல்கிசேதேக்கு மரணம் என்பது இருக்க, ஆரம்பம் முடிவும் அவருக்கு இருக்குதா? தாயும் தகப்பனும் வம்ச வரலாறு இருக்கா? எதுவுமே இல்லை. ஆபிரகாமை காட்டிலும் பெரியவர் யார்? மெல்கிசேதேக்கு, இல்லைங்களா? எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 9-10 பாருங்க. அன்றியும் மெல்கிசேதேக்கு ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போன போது லேவியானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால் தசம வாங்குகிற அவனும் ஆபிரகாமின் மூலமாய் தசம பாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம். நல்லா கவனிங்க, ஆபிரகாம் மடியிலிருந்து தான் 12 கோத்திரத்தார் போனாங்க. ஏன்னா அவருடைய வம்ச வரலாறு தான் யாருங்க? வம்சம் தான் யாருங்க? 12 கோத்திரத்தாரும் யாரு? ஆபிரகாம் மடியிலிருந்து வந்தவங்க. மெல்கிசேதேக்கு எதிர்கொண்டு வர்றாரு. அப்பமும் திராட்சரசம் கொடுத்து ஆபிரகாம்கிட்ட கொடுக்கிறாரு. ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறாரு. ஆபிரகாம் என்ன கொடுக்கிறாருன்னா தசம பாகம் கொடுக்கிறார். இந்த வசனத்துல பாருங்க, ஆபிரகாம் தசம பாகம் கொடுக்கும் போது எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் பாருங்க, லேவியானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால். அப்ப எங்க இருக்கிறார் லேவி? ஆபிரகாமுடைய வயிற்றுல இருக்கிறார். 12 கோத்திரத்தாரும் எங்க இருக்காங்கன்னா ஆபிரகாமுடைய மடியில இருக்கிறான். வசனத்துல பாருங்க, லேவியானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால் தசம பாகம் வாங்குகிற அவனும் ஆபிரகாம் மூலமாய் தசம பாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம்.
அப்ப ஆபிரகாம் தசமபாகம் கொடுக்கும்போது யார் கொடுத்துக்கிறாங்க? ஆபிரகாம் மடியிலிருந்து லேவி கோத்திரத்தார். லேவி கோத்திரத்தார் என்னைக்குமே தசம வாங்குவாங்களே ஒழிய யாருக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, தசம பாகம்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட லேவி கோத்திரத்தாரு ஒருத்தருக்கு தசம பாகம் கொடுத்திருக்காங்கன்னா யாருக்கு கொடுத்துக்கிறாங்க? மெல்கிசேதேக்கு. யார் மூலமா கொடுத்தாங்க? ஆபிரகாமின் மூலமாக. மெல்கிசேதேக்கு எவ்வளவு பெரியவர் என்று பாருங்கள். மெல்கிசேதேக்கு பூமிக்குரிய மனுஷரை இன்றைக்கும் ஒரு ஆசாராக நிலைத்திருக்கிறாரு, நித்திய பிரதான ஆசாராக இருக்கிறாரு. இயேசு அந்த முறைப்படி என்ன செய்யப்பட்டிருக்காருங்க? ஏற்படுத்தப்பட்டிருக்கார். அவருக்கு மரணம் என்பது இருக்கும் என்று சொன்னால் இயேசு நித்திய பிரதான ஆசாரியர் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அவர் என்றென்றைக்கும் ஆசாரா இருக்கிறார் மெல்கிசேதேக்கு. அப்ப இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாருங்க? அந்த முறைமையின்படி என்றென்றைக்கும் நித்திய பிரதான ஆசாரியராக இருக்கிறார். சரிங்களா? எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் பாருங்க. அல்லாமலும் இஸ்ரவேல் ஜனங்கள் லேவி கோத்திர ஆசாரிய முறைமைக்குட்பட்டிருந்தல்லவோ நியாய பிரமாணத்தை பெற்றார்கள். அந்த ஆசாரிய முறைமையினாலே பூர்ணப்படுதல் உண்டாயிருக்குமானால் ஆரோனுடைய முறைமையின்படி அழைக்கப்படாமல் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி அழைக்கப்பட வேறொரு ஆசாரியர் எழும்ப வேண்டுவது ஏன்? தேவன் வேறொரு ஆசாரியரை ஏன் எழும்ப பண்ணார்? காரணம் என்ன? 12ஆம் வசனம் சொல்றாரு பாருங்க. ஆசாரித்துவம் மாற்றப்பட்டிருக்குமேயானால் நியாயப்பிரமாணமும் மாற்றப்பட வேண்டியதாகும். தேவன் ஆரோன் ஆசாரித்துவத்தை மாத்திட்டார். ஆசாரித்துவத்தை மாத்திட்டார்னா எது மாற்றப்பட வேண்டும்? நியாயப்பிரமாணம். சொல்றாரு பாருங்க. ஆசாரித்துவம் மாற்றப்பட்டிருக்குமே ஆனால் நியாயப்பிரமாணமும் எதை வச்சுதான் இருக்குது? ஆசாரியத்துவம். தேவன் ஆசாரித்துவத்தை மாத்திட்டார. மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஒரு ஆசாரியர் நமக்காக தேவன் என்ன பண்ணிக்கிறாருங்க? எலும்பு பண்ணிக்கிறார். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் பாருங்க. அல்லாமலும் மெல்கிசேதேக்கு ஒப்பாய் வேறொரு ஆசாரியர் எழும்புகிறார் என்று சொல்லி இருப்பதினால் மேற்சொல்லியது மிகவும் பிரசித்தமாய் விளங்குகிறது. அப்ப எப்படிப்பட்ட பிரதான ஆசாரியர்? மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி பிரதான ஆசாரியர். இயேசு தேவன் சொன்னதை போல மெல்கிசேதேக்கு ஒப்பாய் வேறொரு ஆசாரியர் எழும்புகிறார். அப்ப மெல்கிசேதேக்கு ஒப்பாய் என்ன அர்த்தம்? என்றென்றைக்கும் நித்திய பிரதான ஆசாரியராய் இருப்பது. எப்படி 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் பாருங்க. அவர் மாம்ச சம்பந்தமான கட்டளையாகிய நியாய பிரமாணத்தின்படி ஆசாரியராய் இராமல், இயேசு கிறிஸ்து எந்த கட்டளையின்படி ஆசாரியர் அல்ல? நியாய பிரமாணத்தின்படியான ஆசாரியர் அல்ல.
மாம்ச பிரகாரமான கட்டளையின்படியான ஆசாரியர் அல்ல இல்லைங்களா? எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் பாருங்க. நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியர் இருக்கிறீர் என்று சொல்லிய சாட்சிக்கு தக்கதாக அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படி ஆசாரியர் ஆனார். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியர் இருக்கிறீர் என்று சொல்லிய சாட்சிக்கு தக்கதாக அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படியே அவர் என்னவா இருக்கிறாருங்க? ஆசாரியராக இருக்கிறார். எப்படி 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் பாருங்க. இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடினால் மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பாருங்க, என்றென்றைக்கும் அவர் நிலைச்சிருக்கிறார். அந்த ஆசாரியத்துவம் ஒருபோதும் என்ன ஆகாதுங்க, மாறாது. ஆனால் எப்படி 7:23 பாருங்க, அவர்கள் மரணத்தின் நிமித்தம் நிலைத்திருக்க கூடாதவர்கள் ஆனபடியால். எதுல வர்றவங்க? ஆரோனின் ஆசாரியத்துவத்துல வர்றவங்க எல்லாருமே மரணத்துல இருக்கிறதுனால அவர்கள் நிலைத்திருக்க கூடாது. அதனால ஆசாரியர் ஆக்கப்பட்ட எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? நிறைய பேர் இருக்கிறாங்க. 24ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து மரணம் என்பது அவருக்கு இல்லை, என்றென்றைக்கும் என்னவா இருக்கிறாருங்க? ஆசாரியராக இருக்கிறாரு. இந்த ஆசாரியத்துவம் ஒருபோதும் என்னாகாது, இது மாறி போகாத ஆசாரியத்துவம் இல்லைங்களா? எப்படி 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். வாசனம் நிறைவு செய்வோம். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகியால் அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இல்லைங்களா? அப்ப நாம் யார் மூலமா தான் தேவனிடத்துல சேர முடியும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமா தான் தேவனிடத்துல சேர முடியும். இயேசு கிறிஸ்து என்னவா இருக்கிறாரு? நித்திய பிரதான ஆசாரியராக அவர் இருக்கிறார். அவர் மூலமா தான் நம்ம யாரிடத்துல சேர முடியுங்க? தேவனிடத்துல சேர முடியும். வசனம் சொல்றாரு பாருங்க, அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையா, எப்போதுமே எப்படி இருக்கிறாருங்க? ஜீவனோடு இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அவர்களை முற்றும் முடிய எப்படி இருக்கிறாரு? ரட்சிக்க வல்லமை உடையவராக இருக்கிறார். அப்ப இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மெல்கிசேதேக்கின் முறைமைன்னு என்ன அர்த்தம்? என்றென்றைக்கும் நித்திய பிரதான ஆசாரியராய் இருப்பது. இன்றைக்கு நமக்கும் தேவனுக்கும் ஒரே ஒரு பிரதான ஆசாரியர் தான் இருக்கிறாரு. அந்த பிரதான ஆசாரியர் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மூலமாகத்தான் நாம் யாரிடத்திலே சேர முடியும்? தேவனிடத்திலே, பிதாவாகிய தேவனிடத்திலே நாம் சேர முடியும். இந்த தேவனுடைய வார்த்தை கேட்டதான உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.